வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் சினிமா விமர்சகர் Kodanki அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்
ஜனநாயகன் படத்துக்கு வந்து சென்சார் போர்டு சான்றிதழ் தரதுல பிரச்சனை இருக்குது, சிக்கல் இருக்குது, சென்சார் போர்டு சான்றிதழ் தரமாட்டேங்கிறாங்க அப்படின்னு தவெக IT wing head வந்து நிர்மல்குமார் பகிரங்கமான குற்றச்சாட்டை சொல்கிறாரு. அவர் திமுகவை சொல்கிறாரா, யாரை சொல்கிறாங்க? திமுக எந்த வகையில் ஜனநாயகன் படத்தோட இந்த சென்சார் போர்டு சான்றிதழ் தரதுல தடையாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்க? ஏன்னா இதை பற்றி தான் சோசியல் மீடியாவில் இப்படி தான் வைரலாக போய்கிட்டு இருக்கு நிறைய விஷயங்கள்.
தம்பி. நான் வந்து நீங்கள் வந்து உண்மையிலே மிகச்சிறந்த ஒரு நெறியாளர், நிறைய பிரபலமான பத்திரிகையெல்லாம் வேலை பார்த்துருக்கீங்க. நீ உங்ககிட்ட இந்த இன்டர்வியூக்கு வரவங்கெல்லாம் நடக்கி நான் நறுக்கி அப்படியே பயங்கரமாக கேள்வி கேட்குற ஆளுன்னு பார்த்தேன். இந்த தாவேக்கான்னு பேச ஆரம்பிச்சாலே மங்குனியா மாறிடுறீங்களே தம்பி. நீங்கள் சென்சார் போர்டுக்கும் திமுக என்ன தம்பி சம்பந்தம்?
தமிழ்நாட்டு இளைஞர்களை அதை பற்றி தானே பேசிக்கிட்டு இருக்காங்க.
சென்சார் போர்டுக்கும் திமுக சம்பந்தமே இல்லை. திமுக சதி, தீய சக்தி திமுக சென்சார் தராம தடுக்குது. இப்படியா பேச முடியும் நம்ம?
நிர்மல்குமாரே கிட்டத்தட்ட திமுக பேர் சொல்லாம தானே சொல்லிக்கிட்டு இருக்காரு.
ஏங்க அடிப்படையில் அறிவு இருக்கிறா அவருக்கு. அதான் அவர் எங்க சேர்ந்திருக்காரு? சேர்ந்திருக்க இடம் தவெக. தவெக மங்குனி தற்குறி கும்பல், அதை திருத்தவே முடியாது. சென்சார் போர்டுன்றது ஒன்றிய அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் இருக்குது. அவங்க தான் வந்து சான்றிதழ் கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்காங்க. இன்னொரு விஷயம், இந்த படம் இது நீங்க வந்து ட்ரெய்லர் ஒன்று வந்துச்சு, அதை நீங்க பார்த்தீங்களான்னு தெரியல, ஆனால் நேயர்கள் பார்த்துருப்பாங்க கண்டிப்பா. அந்த ட்ரெய்லர்லயே இந்த படத்தினுடைய லட்சணம் என்னன்னு காமிச்சாச்சு. ஏன்னா அது வந்து அந்த என்னன்னா ஜனகேசரி அப்படின்னு ஒரு படம். ஐயோ தப்பா சொல்லிட்டேனா? அது இல்லைங்க, அது பகவந்த் நாயகன். ஓ அதுவும் இல்லை பிரச்சனை. என்ன படம்?
bhagavanth kesari
bhagavanth kesari. கரெக்டா தம்பி, கரெக்டா பாயிண்ட் பிடிக்கிறீங்க தம்பி.
3 தடவை பார்த்து
ஆக மொத்தம் அந்த கேசரியை கிண்டி சாப்பிட்ற மாதிரி கொடுங்கடான்னு பார்த்தா ஊசி போச்சு.
ஏன் அப்படி சொல்றீங்க?
ஏங்க அப்படியே காப்பி அடிச்சு வச்சிருக்காங்க. அந்த அவரு பாலையா பண்ணது என்னெல்லாம் பண்ணாரோ அப்படியே காப்பி அடிச்சுட்டு இதுல அரசியலை உள்ள புகுத்தி அதுல வேற ஒரு விஷயத்த செய்யறன்ட்டு மனுஷ ரத்தத்தை நக்கிட்டு இருக்காருங்க. பேசுறதுக்கு அருவருப்பா இருக்குல்ல நமக்கு. காட்சி வருது, அந்த 3 நிமிஷ காட்சியில ஆளுல மாநிலத்துல வெட்டி கொள்றாரு. இன்னும் ரத்த வெறி அடங்கல. 41 பேரை உயிரை காவு வாங்கிட்டு இன்னும் வெறி அடங்காம சினிமாவிலே ஆளை கொன்னுட்டு அப்படியே கொத்து கொத்தா கொல்றாரு. கொன்னுட்டு அந்த அந்த அடிச்சு கொண்டு வராருல, அந்த ரத்தத்தை நக்கிறார். அருவருப்பா இருக்கு அதை பார்த்தாலே. அப்புறம் எப்படி சென்சார் கொடுப்பாங்க? எனக்கு தெரியாம கேட்கறேன், எப்படி சென்சார் கொடுப்பாங்க? நீங்க என்னமா படம் எடுத்துறீங்க, நீங்க மக்களோடு பாக்குற மாதிரி இருக்கணும்.
இல்லை, நீங்கள் சொல்லக்கூடிய விஷயம், இப்போ சூப்பர் ஸ்டார் படத்தில் வந்து சிகரெட் குடிக்கிறாருன்னா அதை பார்த்து ஒட்டுமொத்த 80s 70s kids எல்லாம் கெட்டு போனாங்க. எல்லாருமே அதை ரஜினியை பார்த்து சிகரெட் குடிச்சாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு வந்துச்சு ரஜினி மீது. இப்போ அது மாதிரி யாராவது ஒருத்தனை கிள்ளி விட்டுட்டு கீறி விட்டுட்டு அறுத்து விட்டுட்டு ரத்தத்தை எடுத்து நக்குவாங்க அப்படின்னு.
நான் சொல்லல, அவர் காட்சிப்படுத்துற விதம் நீங்க அந்த திருப்பி ட்ரைலரை போய் பார்க்க சொல்லுங்க, இல்ல பார்வையாளர் பார்த்திருப்பாங்க. அதுல வெட்டிட்டு வராரு, அதை வந்து அவர் அதை டேஸ்ட் பண்ணி பார்க்கறாரு.
ஆமா, பார்த்தேன்.
அப்படி ஒரு காட்சி வருது. நான் அப்ப அந்த காட்சியை எப்படி சென்சார் அனுமதிக்கும்? இந்த கேள்விக்கு யார் விடை சொல்லுவா? எச் வினோத் எப்படி ஒரு நல்ல நல்ல படங்கள், சதுரங்க வேட்டைன்னு ஒரு படம் கொடுத்தாரு, அப்புறம் வந்து துணிவு ஒரு படம் கொடுத்திருக்காரு, நேர்கொண்ட பார்வைன்னு படம் கொடுத்திருக்காரு, எத்தனையோ படங்கள் நல்ல படங்கள் கொடுத்திருக்காரா?
மூணுமே நல்ல படம்.
அப்படி கொடுத்த மனுஷன் சோசியல் அவேர்னஸ் பண்ணக்கூடிய படங்களை எடுத்த எச் வினோத் எப்ப இந்த விஜய் கூட தவெக கும்பல்ல போய் சேர்ந்தாரோ அப்பவே அறிவு மங்கி போய் மங்குனி ஆயிட்டார். இப்படி ஒரு படத்தை காப்பி அடிச்சு வச்சிருக்காரு அப்படியே டிட்டோ. சார் அவர் எப்படி நின்னார், பாலையா எப்படி நின்னார், எப்படி கை வச்சிருந்தார், எப்படி சிரிச்சார், இந்த பக்கம் திரும்பினார், இந்த பக்கம் திரும்பினாரு, என்னெல்லாம் பண்ணாரோ அதை அப்படியே ஒரே ஒரு ஃப்ரேம் கூட மாறாம அப்படியே காப்பி அடிச்சு வச்சிருக்கீங்க. அது கூட தப்பு இல்லைங்க, காப்பி அடிச்சா கூட. ஆனா ஆல் கிளாஸ் ஆடியன்ஸ்னு ஒரு நீ வந்து முதலமைச்சர் ஆகணும்னு கனவுல இருக்கீங்க, முதலமைச்சராகவே ஆயிட்ட மாதிரியே ஃபீல் பண்றீங்க. அப்ப இந்த ஜனநாயகன் பார்த்த உடனே மக்கள்லாம் வந்து கொத்து கொத்தா வந்து உங்க சீட்டை குத்தி போட்டுருவாங்க, மை வச்ச உடனே எல்லாரும் பட்டன் அமைக்கி உங்களுக்கு வந்து ஓட்டு போட்டு முதலமைச்சர் ஆகிடுவாங்க நீங்க நம்புறீங்கல்ல. அப்போ ஆல் கிளாஸ் ஆடியன்ஸ் வர மாதிரியா படம் எடுத்து வச்சிருக்கீங்க. அந்த படத்துல ஒரு குழந்தை வருது, நீ சூப்பர் மேனான்னு கேக்குது. இல்லம்மா நான் ஆர்டினரி மேன் தான்மா ஆனா நம்ம பண்ற வேலையெல்லாம் சூப்பரா இருக்கும்னு சொல்லுவாங்கன்னு அந்த குழந்தை மனசாட்சியோட நான் பேசுறேன். அதே மாதிரி அந்த படம் எடுத்த எச் வினோத்தோ இல்ல விஜயோ அது சம்பந்தப்பட்ட நபர்களோ மனசாட்சியோட அந்த வயசுள்ள குழந்தைய தியேட்டர்ல கூட்டுமே இந்த படத்தை காட்ட முடியுமா? காட்டுவதற்கு தகுதியான படமா? அப்ப என்ன வெண்ணைக்கு இந்த படத்தை எடுக்கிறீங்க நீங்க?
ஏன் குழந்தைய கூட்டிட்டு போய் விஜய் படத்தை காட்ட முடியாதுன்னு காரணம்?
காட்ட முடியாது சார். அவ்வளவு வன்முறை, அவ்வளவு கொடூரம், ரத்தம் தெறிக்கிற காட்சிகள். யூஏ சர்டிபிகேட்ல ஏ சர்டிபிகேட் தகுதியான படம் அது. இந்த காட்சியை வெட்டித்தான் தீப்பாங்க. அதனால வெட்டிட போறாங்கிறதுனால ட்ரெய்லர் காமிச்சாங்க. நீங்க ஜென்சி கூட்டம் கொலவெறியோட அலையுது இல்ல. இப்ப பாருங்களேன், உதாரணத்துக்கு திருத்தணியில ஒரு பையன், 4 பசங்க, மைனர் பசங்க, வட நாட்டை சேர்ந்த ஒருத்தனை வந்து வெட்டுறாங்க, ரசிக்கிறானுங்க, ரீல்ஸ் எடுக்கிறாங்க. இது எங்க இருந்துடா வருதுன்னு பார்த்தா இதே விஜயனுடைய ஒரு முந்தைய ஒரு படம். அந்த படத்துல அவர் சொல்றாரு, ரொம்ப பேசுனீங்கன்னா சின்ன பையன மைனர் பையனை விட்டு போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருப்பேன், 18 வயசுல அவன் வெளியே வந்துருவான்னு.
மாஸ்டர் படத்துல
அப்ப இதை தூண்டி விடுவது விஜய். இந்த சம்பவத்துக்கு விஜய் தான் காரணம் சார்.
இல்ல, விஜய் படத்துல விஜய் சேதுபதியோட டயலாக் அது.
யார் அவர் படத்துல வர்றது அவருக்கு தெரியாம இருக்குமா? நீ ஹீரோவுக்கு தெரியாம ஒரு வசனத்தையோ ஒரு காட்சியோ ஒரு பாடல் காட்சியோ ஒரு நடிகரையோ ஒரு நடிகையோ பிக்ஸ் பண்ண முடியாது சார். சினிமா தெரியாதவங்க போய் சொல்லுங்க. இதே சினிமால 27 வருஷத்துக்கு மேல உட்கார்ந்துருக்கோம். இந்த கதையெல்லாம் விட முடியாது. உன் படத்துல அப்படி ஒரு காட்சி வச்சிருக்க, திருத்தணில போய் பசங்க வெட்டுறானுங்க, மைனர் பசங்க. இன்னைக்கு அதுல 3 பேரை வந்து சிறார் சீர்திருத்த பள்ளி அனுப்பிச்சு ஒரு பையனை வான் பண்ணி வீட்டுக்கு அனுப்பியிருக்காங்க. எவ்வளவு கொடூரம் சார், ரீல்ஸ் எடுக்கிறான் சார், கொலை இன்னும் பாவம் அவன்.
இல்ல, நீங்க சொல்றதை பார்த்தா ரத்த வெறி பிடிச்ச விஜய்ங்கிற மாதிரி இருக்கு நீங்க பேசுற விமர்சனங்கள் விஷயங்கள்லாம்.
ஏங்க அப்படித்தாங்க இருக்காரு அவரு. நானா சொல்றேன், ஏற்கனவே 41 உயிர்களை காவு வாங்கின யமதர்ம ராஜா.
ஒரு வண்டி ஒன்று வச்சிருக்காரு.
Vijay எமதர்மராஜா பயங்கரமான அதிகப்படியான குற்றச்சாட்டா இருக்கு.
ஆமா சார், இன்னும் என்னெல்லாம் சொல்லணுமோ அதான் சொல்லுவேன் சார். நான் எனக்கு எல்லா உரிமையும் இருக்கு சார். Vijay சொல்றதுக்கு உரிமை எனக்கு இருக்கு. ஏன்னா Vijay வந்து நடிகரா இருந்தாருன்னா பேச மாட்டேன். அவர் பொது வழிக்கு வந்து நாட்டை ஆள போறேன்னு வராருல, நான் இந்த நாட்டினுடைய குடிமகன், எனக்கு ஓட்டு இருக்கு, செக் பண்ணிட்டேன், என் ஓட்டெல்லாம் திருடல, காலி பண்ணல, என் ஓட்டு இருக்கு, அப்ப நான் பேசுறதுக்கு உரிமை இருக்கு, ஓட்டு போடுவேன். நல்லது பண்ணியிருந்தாருன்னா நான் Vijay கூட ஓட்டு போட்டிருப்பேன். ஆனா நீ வெறும் பதவி ஆசைக்கு வரிய, அது மட்டுமா பண்றீங்க? இந்த படத்துல இந்த படம் தடைப்படுவதாக ஒரு விஷயத்தை கிளப்பி விடுறாங்க. அது காரணமே இவங்க பண்ண அட்ராசிட்டி. ஒன்னு சென்சார் பிரச்சனை சொல்றாங்களா, அதற்கு இந்த மாதிரியான வன்முறை காட்சிகள், அதீத வன்முறை காட்சி, அந்த காட்சியெல்லாம் பார்த்தோம்னா நம்ம நிச்சயமாக நமக்கு வந்து மனநிலையே பாதிக்கப்படும். அப்படிப்பட்ட காட்சிகளை வைத்திருக்காரு. ஒண்ணு.
இல்லை, ஒன்று வந்து அந்த ரத்தத்தை கத்தியில இருந்து நாக்கால நக்குறாரு, அதுதானே வன்முறை.
அது மட்டுமாங்க, எவ்வளவோ ஆட்களை வெட்டுறாருங்க, எவ்வளவோ ஆட்களை கொல்றாருங்க சார்.
வேற என்ன சொல்ல வரீங்க அதுல? இது எல்லா படத்துலையும் எல்லா ஹீரோக்களும் பண்றது தானே.
திரும்ப திரும்ப அது பண்ணாதீங்கன்னு சொல்றேன். வன்முறை காட்சிகளை அதிகப்படுத்தாதீங்க. நீங்க முதலமைச்சர் ஆகணும்னு வரீங்க, மக்களுக்கு நல்லது சொல்லுங்க, மக்களுக்கு நல்லது பண்ற மாதிரி வருங்க. எவ்வளவோ காட்சி, எவ்வளவோ படங்களை சொல்ல முடியும். ஜென்டில்மேன் ஒரு படம் வந்தது, முதல்வன் ஒரு படம் வந்தது சார். அதாவது பணக்காரர்கிட்ட திருடி ஏழைகளுக்கு கொடுப்பாருங்க. எம்ஜிஆர் ஃபார்முலாவே அதாங்க. எம்ஜிஆர் வந்து சினிமாலே அதை நிறைய காமிச்சிருக்காரு. இயல்பாவே அவருடைய ஆட்சி காலத்துல பெரும் முதலாளிகிட்டலாம் நிறைய வரியை போடுவார், அடிச்சு புடுங்கி கொண்டாந்து ரேஷனுக்கு அடிச்சு விடுவார், மக்களுக்கு இலவசங்களை நிறைய வாரி வழங்குவார். அதனால கொடை வள்ளல்னு சொன்னாங்க எம்ஜிஆர். சினிமாலே அப்படிதான் காட்டுவாரு. பெரிய பெரிய ஜமீன்தார்களை போட்டு சாட்டை அடி அடிச்சு காசு எடுத்துட்டு வருவார், எடுத்து இல்லாதவங்களுக்கு வாரி வழங்குவார். நீ இப்படி படம் எடுங்க,
சரி, வேற என்ன படத்துல வன்முறைன்னு சொல்ல வரீங்க?
படமே வன்முறை தான், வேறெல்லாம் அதனால தான் சார் நான் சொல்ல சார், நான் சென்சார் அதிகாரியா? சென்சார் பார்ப்பதற்கு உகந்த படம் இல்லை. யூஏ சர்டிஃபிகேட் 60 கட்டு கொடுத்துருக்கோம். யூஏ ஏ சர்டிஃபிகேட் தான் கொடுப்போம். ஒத்துக்கிட்டா இதெல்லாம் நீக்குனா யூஏ. அப்படி வைக்கிறோம்னு அடம் பிடிச்சிங்கன்னா சில காட்சிகளை நீக்கிட்டு, ஏன்னா கரூர் காட்சியை நீக்கியிருக்காங்க, அந்த மக்கள் நெரிசல் கூட்டம் அதெல்லாம் இடம்பெற்றிருக்கு, அதெல்லாம் வெட்டி எரிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு கால் மணி நேர காட்சிகள், கூட்டத்தை காமிச்ச காட்சிகள்லாம் வெட்டிட்டாங்க. இவங்களே சிலது எடிட் பண்ணிட்டாங்க, சென்சார் சிலது வெட்டி இருக்கு. ஸோ இப்படி இருந்தும் 60 கட்டு. இவங்களுக்கு மட்டும் கட்டு இல்லை சார், பராசக்திக்கும் கட்டு 64 கட்டு. அவங்க சுதா கோங்கரா தெளிவா சொல்லிட்டாங்க, நான் வந்து ரிவைசிங் போய்க்கிறேன் அப்படின்னு அவங்க ஒரு தனி ட்ராக்ல போயிட்டு இருக்காங்க. இவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, இதை அப்படியே உருட்டி பெரட்டி ஆடியன்ஸ் கிட்ட நம்ம வந்து சிம்பத்தி கிரியேட் பண்ணிடலாம், கடைசி படம் ஏமாத்தலாம் அப்படின்னு ஒரு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா அது நடக்க போறது இல்லைன்னு வச்சுங்க, எல்லாருக்கும் தெரியும். இப்ப அந்த சிடி நிர்மல்குமார் போட்ட பதிவு நீங்க கூட கேட்டீங்களே, முதல் கேள்வியா தானே கேட்டீங்க, திமுக உள்ள இருக்கான்னு. திமுக எங்க வந்தது? திமுக தீய சக்தின்னு சொல்றதோட சரி, எப்படா தீய சக்தி ஏதாவது நீ வந்து கிளாஸ் எடுறா, அதுக்கு எதனா ஆதாரம் கொடுறானா சொல்ல தெரியாது. சொல்ல வந்தா டிவிகே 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 தான் வருவாங்க. சரி, டிவிக்கு வரீங்களே, அந்த டீ தயாரிக்கிறதுக்கு என்னென்ன மூலப்பொருள் கிடைக்குது, எங்க போய் வாங்குறீங்க, எப்படி அதை பயிற்சி கொடுக்குறீங்க, அதெல்லாம் சொல்லி தர மாட்டாங்க. கோஷம் போட கத்து கொடுத்துருக்காங்க.
ஸோ இதுதான் விஜயினுடைய தற்போதைய நிலைமை, ஜனநாயக நிலைமை. இதுல இன்னொரு பிரச்சனை இருக்குங்க, இது மட்டும் காரணம் கிடையாது. இன்னைக்கு 20% தியேட்டர்கள் மட்டும்தான் புக் செய்யப்பட்டிருக்கு ஜனநாயகனுக்கு. என்ன காரணம்னா, பெரும்பாலான தியேட்டர்கள்ல மல்டிபிளெக்ஸா இருக்கலாம், பிவிஆர் காம்ப்ளெக்ஸா இருக்கலாம், தனி சோலோ தியேட்டர்ஸ் இருக்கும், சிங்கிள் தியேட்டர்ஸ், சிங்கிள் ஸ்கிரீன் சொல்லுவாங்க. இந்த மாதிரி தியேட்டர்கள்ல ஜனநாயகன் மாதிரியான விஜய் படங்கள்ல, பெரும்பாலும் விஜய் படங்கள்ல 75% 80% ஷேர் கேட்கறாங்க. உதாரணத்துக்கு ஒரு 100 ரூபாய் டிக்கெட்னு வச்சுங்க, நீங்க வந்து டாக்ஸ் எல்லாம் போச்சுன்னா அவங்களுக்கு கிடைக்கிற தொகை வந்து 90 ரூபாய் கிடைக்குதுன்னு வச்சுங்க. 90 ரூபாயில 80% எனக்கு நீ கொடுத்துரு, 10% நீ வச்சுக்கோ, 20% அப்படின்னா திருப்பூர் சுப்பிரமணியன் சொல்றார், திரையரங்கு உரிமையாளர், கோயம்புத்தூர் மாவட்டம் ஃபுல்லாக அவர் தான் தியேட்டர்ஸ் எல்லாமே அவருடைய கண்ட்ரோலில் தான், அவருடைய நண்பர்கள் தான் வச்சிருக்காங்க. அங்க வந்து பக்கத்து மாநிலமா இருக்கிற கேரளாவில் 65% இதே ஜனநாயகம் போட்டிருக்காங்க டேர்ம்ஸ்ல. இங்க 80% கேட்குறீங்களா, 75% கேட்குறீங்களா, இது அநியாயமா தெரியலையா? எங்களுக்கு 37 ரூபா தான் ஒரு ஒரு டிக்கெட்ல கிடைக்கக்கூடிய காசு. இந்த 37 ரூபாயில நான் தியேட்டர் வாடகையும் பார்க்கணும், ஊழியர்கள் சம்பளம் கொடுக்கணும், எல்லா பராமரிப்பு செலவையும் பார்க்கணும், இபி பார்க்கணும், எல்லா விதங்களையும் நான் பார்க்கணும். அப்ப எனக்கு எப்படி கட்டுப்படி ஆகும்? அதனால எங்களுக்கு யார் அதிகமான ஷேரிங் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு தான் தியேட்டர் ஒதுக்குன்றாங்க. இதனால என்ன நடக்கும்னா, ஒருவேளை தியேட்டர் எண்ணிக்கை குறைந்தா அங்க சொல்லுவாங்க சிடி நிர்மல்குமார் மாதிரி ஆளுங்க, திமுக அழுத்தம், ரெட் ஜெயின்ட் நிறுவனம் வந்து மிரட்டி உருட்டி தியேட்டர் பராசக்திக்கு நிறைய வாங்கிச்சு. இங்க எங்க ரெட் ஜெயின்ட் வந்துச்சு, எங்க வந்து ஆளுங்கட்சி அழுத்தம் இருந்துச்சு? யோசிச்சு பாருங்க. தியேட்டர் ஓனர் நீங்க சார், உங்களுக்கு எது லாபமோ அந்த படம் தான் கொடுப்பீங்க. 100 ரூபாயில 40 ரூபா வர்றதுக்கு தான் கொடுப்பீங்க, 20 ரூபா வர்றதுக்கு நீ கொடுக்க மாட்டீங்க.
ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சினிமா திரையரங்கம் எல்லாமே உதயநிதி ஸ்டாலின் கண்ட்ரோலில் இருக்கிறதாகவும் அவங்களுடைய அழுத்தத்தின் காரணமாக தான் பராசக்திக்கு தேட்டர் கொடுக்கக்கூடியவங்க ஜனநாயகத்துக்கு தேட்டர் கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி சமூக வலைதளங்களை பேசிக்கிட்டு இருக்காங்களே.
சார், சமூக வலைதள பேசுற எல்லா மங்குனிகளும் சொல்றேன், அடிப்படை அறிவு இருக்கிறோம் பேச மாட்டோம். நாங்க கூட தான் பேசிட்டு இருக்கோம். நாங்க வந்து தெளிவா இருக்கிறத சொல்லிட்டு இருக்கோம். இவங்க காசு கொடுத்து ஒரு நரேஷனை செட் பண்றாங்க சார். இணைய கூலிகள்னு ஒரு கூட்டம் இருக்கு. அந்த இணைய கூலிகள் கூட்டத்துல உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களும் இருக்காங்க, எனக்கு தெரிஞ்ச நண்பர்களும் இருக்காங்க. ஸோ அதனால கூலிகளாவே வச்சிருவாங்க அவங்கள. காசு வாங்கின காசு கூவிட்டு இருக்காங்க. மக்களுக்கு தெரிஞ்சிடும். நான் இப்போ சொல்றேன், எப்பவுமே சொல்ற விஷயம் தான். ரெண்டு படம் வருது, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வருது, ரெண்டும் மக்கள் பார்வைக்கு வந்த ஒரே ஷோலயே அந்த படத்தோட லட்சணம் தெரிஞ்சிடும். நீங்க அதுக்கப்புறம் என்ன முட்டு கொடுத்தாலும் செல்ஃப் எடுக்காது, தள்ளு மாடல் வண்டி ஆயிடும். இன்ஜின் இல்லாத வண்டியை தள்ளுனா ஸ்டார்ட் ஆகுமா?
ஆகாது.
அது இன்ஜின் இல்லாத வண்டியா போயிடும்.
ஏன் இப்படி ஒரு விமர்சனம்?
எல்லா படத்துக்கும் சொல்றேன். ஏன்னா மக்கள் இன்னைக்கு கதையோடு கூடிய ரசனையோடு கூடிய படங்களை மட்டும்தான் கொண்டாடுகிறார்கள். ஒண்ணு வேணா, கடந்த ஆண்டினோட கடைசியில சின்னதா ஒரு படம் வந்தது, சிறைன்னு ஒரு படம், விக்ரம் பிரபுவோட படம்.
விக்ரம் பிரபுக்கு அதுக்கு முந்தைய படங்கள்ல பெருசா அவருக்கு வந்து வெற்றி கிடைக்கல. ஆனா அந்த சிறைன்ற படம் அறிமுக நடிகர், இயக்குனர், புதுமுக இயக்குனர் விக்ரம் பிரபு மட்டும் தான் தெரிஞ்ச முகம், பாக்கி எல்லாருமே புதுசு. படம் வந்து சக்க போடு போடுது. இன்னைக்கு வரைக்கும் படம் ஓடிக்கிட்டு இருக்கு. வேற படம் இல்ல தியேட்டர்ல. எடுத்தது 4.5 கோடி ரூபாயில எடுத்திருக்காங்க. செலவுகள் விளம்பரங்கள்லாம் சேர்ந்து ஒரு 6 கோடிக்கு வச்சா கூட இன்னைக்கு தியேட்டர்ல மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு 18 கோடி ரூபாய் கலெக்ட் பண்ணிருக்கு. ஓடிடி மட்டும் ஒரு 5.5-6 கோடி ரூபாய் வித்திருக்கு. மகிழ்ச்சி அடைகிறாங்க தியேட்டர்காரங்களாம். சிறையை நாங்க திரும்ப திரும்ப போடுறோம். சிறை வந்து மக்களை நிரப்புது. சிறைக்கு போறது யாராவது ஆசைப்படுவாங்களா சார்? ஆனா சிறையை பார்க்க மக்கள் ஆசைப்படுறாங்க. ட்விஸ்ட் இருக்கு. என்னன்னா மக்கள் விரும்புகிற மாதிரி கதை எடுத்தா எல்லா படமும் ஓடும். இந்த படத்தை குறித்து நம்ம ஏன் இவ்வளவு ரொம்ப கோபமா பேசுறோம்னா, நீ இந்த நாட்டுக்கு நல்லது பண்ணணும்னு வரக்கூடிய ஆள், நீ நல்ல விதமான ஒரு கதையை மக்களுக்கு நல்லது செய்யற மாதிரி ஒரு கதையோடு வந்து அதை மக்களோட மக்களா நின்று அவங்களோட நின்று நீ பார்ப்பதற்கு வாய்ப்பு இல்லாம ஒரு நல்ல கதையை தேர்வு பண்ண கூட உன்னால முடியலன்னா, அடுத்த பக்கத்து மாநிலத்துல ஓடின கதை அது அறத பழசா முடிஞ்சு போச்சு அந்த விஷயம். அவரு சினிமால சார், அவர் ஒத்த விரல்ல ரயில நிறுத்தினா கூட அங்க ரசிப்பாங்க சார்.
பாலையா
பாலையா ஒரு விரல்ல ரயில நிறுத்துவாரு, ரசிப்பாங்க. ரஜினிகாந்த் ஒரு வாட்டி சொல்லியிருக்காரு, பாலையா மாதிரிலாம் நம்மளால பண்ண முடியாதுங்க, அவர் ஓடுற ரயில கையில நிறுத்துவாரு, நான் பண்ணா சிரிச்சிருவாங்க, ஆனா அவர் பண்ணா ரசிப்பாங்க. ஏன்னா இன்னைக்கு மக்களுடைய மனநிலை அறிந்து படம் வந்து கதை கேட்கிற நடிகர்கள் தான் ஜெயிக்கிறாங்க. மக்கள் மனநிலை புரிஞ்சுக்கிட்டு எடுக்கிற இயக்குநர்கள் தான் ஜெயிக்கிறாங்க. அடிப்படையில் ஜனநாயகனோட பிரச்சனை இதுதான். தியேட்டர்காரங்கிட்ட ஷேரிங்ல பிரச்சனை, சென்சார்ல படமே தப்பா இருக்கு. அப்புறம் அந்த படத்துக்கு எப்படி சப்போர்ட் பண்ண முடியும்? ஆக்சுவலா வந்து ஜனநாயகன் பத்தி வெளியில ஒரு மாதிரி வேற ஒரு நரேஷனை கிரியேட் பண்ணி மக்கள்கிட்ட வந்து தப்பான ஒரு தகவலை பரப்பிட்டு இருக்காங்க. அது ஒரு கும்பல் செஞ்சுக்கிட்டு இருக்கு. ரீசனே ஜனநாயகன் தரப்புல இருக்கிற பிரச்சனைகளை வெளியில சொல்லல, பிராக்டிக்கலா இருக்கிற பிரச்சனையை வெளியில சொல்லாம அதுல ஏதோ அரசியல் உள்ள பூந்திருக்கு, திமுக ஏதோ சதி பண்ணுது, இது ஏதோ பண்றாங்க அப்படின்னு நிறைய விஷயத்த சொல்றாங்க. அது எதுவும் உண்மை இல்லை.
நீங்க சொல்றது என்னன்னா, பராசக்திக்கு தேட்டருக்கு 60% 65% கொடுக்குறாங்க. ஆனா ஜனநாயகனுக்கு வந்து 80% எங்களுக்கு வேணும் அப்படின்னு விஜய் டீம் கேட்குறாங்க அப்படின்னு தயாரிப்பு நிறுவனம் கேட்குது. அதனாலதான் இங்க தேட்டரு
விநியோகஸ்தர்கள், அது படத்தை வாங்கியிருக்க விநியோகஸ்தர்கள் வந்து எங்களுக்கு 75 to 80% ஆன டிக்கெட் காஸ்ட்டே எங்களுக்கு கொடுக்கணும், கொடுத்தாதான் படம் தருவோம், இல்லை தரமாட்டோன்றாங்க. அதனாலதான் இன்னைக்கு வரைக்கும் பெரும்பாலான தியேட்டர்ல புக்கிங் ஓபன் பண்ணல. உங்களுக்கு நல்லா தெரியும், இந்த மாதிரி பெரிய படங்கள் வரும்போது ஒரு வாரத்துக்கு முன்னாடி புக் பண்ணுவாங்க. இன்னைக்கு தேதி என்ன சார்? இன்னைக்கு தேதி 4, 4ஆம் தேதி பேசிக்கிட்டு இருக்கோம் நம்ம. எப்படி இந்த வீடியோவை நைட்டு போட்டுருவீங்க நீங்க, நம்புறேன் நான். அப்போ உங்களுக்கு வந்து 5 நாள் தான் இருக்குது. அப்போ 5 நாளுக்கு முன்னாடி வந்து டிக்கெட் புக்கிங்கை போடணுமா வேணாமா? இன்னும் போட்டு நேரம் டிக்கெட் புக்கிங்ல பெருசா வந்துருச்சு. ஏன்னா யூஎஸ்ல ஓபன் பண்ணியிருக்காங்க, மந்தமா இருக்கு. இன்னொன்னு சொல்ல வரேன், காமெடி கூத்து நடந்துட்டு இருக்கு மலேசியால. கூவி கூவி டிக்கெட் வந்து ஃப்ரீ ஃப்ரீ ஃப்ரீன்னு கத்திட்டு இருக்காங்க.
ஏன்
அங்க டீ குடிக்க வாங்க, உங்களுக்கு டிக்கெட் தரோம் அப்படின்றாங்க. டீ குடிக்க டீ கடைக்கு கூப்பிடுறாங்க.
இல்லை, ஆடியோ லான்ச் தான் இப்போ கோடிக்கணக்கில் செலவு பண்ணி பிரம்மாண்டமாக பண்ணாங்களே.
சிரிக்காதீங்க. ஆமாங்க, அங்க என்ன நடக்குதுன்னே தெரியலங்க. உங்களுக்கு ஆதாரம் தரேன் நானு, முடிஞ்சா அந்த வீடியோவை நீங்க உள்ள போடுங்க, தரேன்.
வீடியோ கொடுங்க, இருந்தால் கொடுங்க.
அதுல ஒரு பெண் எங்க கடைக்கு வந்தீங்கன்னா, மக்களே எங்க கடைக்கு வாங்க, 30 வெள்ளி செலவு பண்ணுங்க, 30 ரிங்கெட் செலவு பண்ணி சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு பவுல்ல நாங்க உள்ள போட்டு வச்சிருப்போம், எடுத்து நீங்க வின்னரா இருந்தா 2 டிக்கெட் கிடைக்கும், ஃப்ரீ, ஜனநாயகன் ஃப்ரீ அப்படின்னு கூவி கூவி ஜனநாயகன் வித்துனுக்குறாங்க. ஏன்னா அங்க பெரும்பாலும் வெளிநாடுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர்ல இருக்க மாதிரி 1000 சீட்லாம் இருக்காது. அதில் 200 சீட்டு, 250 சீட்டு, 150 சீட்டு, 100 சீட்டு தான் தியேட்டர்ஸ் இருக்கும். நிறைய சின்ன சின்ன மினி திரையரங்குகள் நிறைய இருக்கும். அந்த மாதிரி சில திரையரங்குகளை மொத்தமாக எடுத்துருவாங்க. அவங்க மொத்த டிக்கெட்டை வாங்கி வச்சுட்டு சில பேர் வந்து கஸ்டமர்ஸ்க்கு ஃப்ரீயாக கொடுப்பாங்க, சில பேர் கான்டெஸ்ட் நடத்தி கொடுப்பாங்க, சில பேர் டிக்கெட்டை வந்து விற்பாங்க, மேலே வச்சு விற்பாங்க, ஏதோ ஒன்று பண்ணுவாங்க. இந்த டீ கடை கம்பெனி வந்து டீ வித்துனுக்குது. ஏன்னா டிவி கடை கம்பெனி தானே, டிவிகே படம், டிவிகே தலைவர், அந்த படத்திலேயே அவர் டிவிகேவை கொண்டு வந்திருக்காருங்க. அது உங்களுக்கு பாத்தீங்களா இல்லையா? தளபதி வெற்றி கொண்டான், தளபதி வெற்றி கொண்டான், தளபதிக்கு டி, வெற்றிக்கு வி, கொண்டானுக்கு கே, டிவிகே வெற்றி கொண்டான்னு அவர் பேரை எடுக்கிறிய. 10% அவர் பேச்சுல நீ பேசினா கூட பெரிய தலைவர் ஆயிடுவேன். வெற்றி கொண்டான் பேச்சுல. அவர் மட்டும் இருந்திருந்தாருன்னு வச்சுங்க, தொங்க விட்டுருப்பாரு. ஏதோ நல்ல நேரம் அவர் பேர் எடுத்துட்டேன். பல்லாவரம் போலீஸ் ஸ்டேஷனா, நம்ம ஊர் பக்கத்து ஊரு பல்லாவரம் போலீஸ் ஸ்டேஷன், பாத்தீங்களா அதுன்னு தெரியல எனக்கு, அதெல்லாம் பார்த்தேன் நாங்களும். ஆக மொத்தம் இவங்க சொன்ன எல்லாம் மக்கள்கிட்ட தவறான செய்தியை பரப்புகிறார்கள், அதுல உண்மை இல்லை. தெளிவா ஒண்ணு புரிஞ்சுங்க, ஜனநாயகனுக்கு பிரச்சனை ஏற்படுத்துவது ஜனநாயகன் டீம் தான், அரசோ சென்சார் போர்டோ எதுவுமே கிடையாது. இதை தெளிவுபடுத்தணுன்றது தான் என்னை போன்றவர்கள் நோக்கம். உருட்டுறவங்க உருட்டிட்டு இருப்பாங்க, அதுக்கு நம்ம பொறுப்பு இல்லை. டிஸ்கிளைமர் போட்டுக்கலாம் நீங்க.
ஜனநாயகன் பிரச்சனைக்கு நிறைய விஷயங்கள் காரணங்கள் இருக்குது அப்படிங்கிறத முன் வச்சிருக்கீங்க. பொதுமக்கள் புரிஞ்சுப்பாங்க நம்பலாம். நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. மிக்க நன்றி.
நன்றி.